ஹே ஹலோ மக்களே, welcome back to our channel. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து தம்ப்நெயில் பார்த்தாலே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு குக்கிங் வீடியோ தான். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னாலே கடையில் வாங்கி சாப்பிடுவோம். அதுவும் இந்த ஹோட்டல்லலாம் கிடைக்கிறத விட இந்த ரோட் சைடில் கிடைக்கிற ஃப்ரைட் ரைஸ் வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். ஏன்னா ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குறது கூட பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் மண் மாதிரி இருக்கும், ஒன்றுமே இல்லாமல் இருக்கும். பட் அந்த கடையில் கொடுக்குறது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காரசாரமாக நல்ல டேஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ரோட்டு கடை ஃப்ரைட் ரைஸ் நம்ம வீட்டிலையே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே
போகலாம்.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்க.
இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னா சிக்கன் வாங்க போகிறோம்.
ஏன்னா வீட்ல ஒரு ஃப்ரைட் ரைஸ் செய்யும்.
நாங்கள் வந்து ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்காக சிக்கன் வாங்க போகிறோம்.
தாங்க நான் தான் இப்போ கொஞ்சம் கொஞ்சம்
வாய்ஸ் கொஞ்சம் கேவலமாக இருக்கா?
இல்லை, நல்லா இருக்கு. ஸோ நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு முக்கியமான விஷயம் சிக்கன். ஸோ சிக்கன் ரைஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து ஒரு அரை கிலோ போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கோம். நம்ம வந்து போனோட எடுத்துக்கிட்டாலும் பிரச்சனை கிடையாது, போன்லெஸ்ஸாக இருந்தால் இன்னும் பெட்டர். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து மேரினேஷன் பண்ணி வச்சிடலாம். கொஞ்ச நேரம் கழித்து நம்ம வந்து இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சிக்கன் மேரினேஷனுக்கு நம்ம வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஸோ அடுத்ததாக நம்ம இதில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். ஸோ அடுத்தது கொஞ்சமாக சிக்கன் மசாலா, அப்புறம் கொஞ்சமாக கரம் மசாலா. ஸோ கொஞ்சமாக இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெப்பர் பவுடர், அப்புறம் சால்ட், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். ஸோ இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கலர் வரத்துக்காக கொஞ்சமாக வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலாக கொஞ்சோண்டு இதில் சோள மாவு போட்டுக்கலாம். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே போட மறந்துட்டேன். ஸோ அதனால் இப்போ சேர்த்து ஒரு பெச பிசைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா சூப்பராக காரசாரமாக நம்மளோட சிக்கனை மேரினேட் பண்ணி வச்சாச்சு. இது ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். நம்ம அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிடலாம். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே ஆல்ரெடி வெஜிடபிள் கட் பண்ணுற வேலை ஸ்டார்ட் ஆகிட்டு நம்மளுடைய சிஸ்டர்ஸ் ரெண்டு பேரும் வந்து கட் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம என்னென்ன போட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா beans, carrot, capsicum. Capsicum optional தான். ஸோ நான் இன்னைக்கு கடத்தெரு போனேன், அதனால வாங்கிட்டு வந்தேன். ஸோ கேப்சிகம் அவ்வளோதான், இது 3. அப்புறம் வந்து முட்டைக்கோஸ். ஏன்னா வந்து கண்டிப்பாக ரோட்டு கடை ஃப்ரைட் ரைஸ்லலாம் முட்டைக்கோஸ் வந்து கண்டிப்பாக இருக்கும். அது போட்டால் தான் நமக்கு வந்து குவான்டிட்டியும் கொஞ்சம் கிடைக்கும். அதனால் வந்து நம்ம முட்டைக்கோஸ் சேர்த்துக்க போகிறோம். ஸோ ஃப்ரைட் ரைஸை பொறுத்த வரைக்குமே அரியிறது தான் பெரிய வேலை. நம்ம வந்து இந்த வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணிட்டோம்னாலே பாதி வந்து செஞ்சு முடித்த மாதிரி தான். ஸோ இப்போ நமக்கு தேவையான வெஜிடபிள்ஸ்லாம் கட் பண்ணியாச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குல்ல, கலர்ஃபுல்லாக. ஸோ இதை நம்ம இப்போ வாஷும் பண்ணி எடுத்தாச்சு. சைட் பை சைட் நம்மளோட சிக்கன் நல்லா ஊறிடுச்சு. இப்போ அதை வந்து நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஓகே. ஸோ இப்போ நம்ம வந்து ரைஸ் செய்ய ஆரம்பிக்கலாம். நார்மலாக வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அகலமான நல்ல வெயிட்டான பாத்திரத்தில் தான் கடையிலலாம் செய்வாங்க. பட் நம்மக்கிட்ட வீட்டில் அந்த மாதிரி பாத்திரம் இல்லை. ஸோ இதுதான் வந்து பெருசாக இருக்குது. நம்ம வந்து 2 வாட்டிலாம் போட்டு வதக்கிட்டு இருக்க முடியாது. ஒரே தடியாக நம்ம போட்டு செய்யணும் அப்படிங்கிறதுனால நான் வந்து அலுமினியம் பாத்திரம் தான் யூஸ் பண்ண போகிறேன். பட் உங்கள் வீட்டில் அந்த கல் பாத்திரம் இருந்ததுன்னா அதில் யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா ஹீட்டு தாங்கும். ஸோ அந்த மாதிரி இதில் பண்ணணும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து முட்டையை மட்டும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். ஓகேவா?
நான்
தண்ணியோட இருக்காடி. இந்த மாவு போடணும் ஹரிணி, தெறிக்குது பாரு. தண்ணியே இருக்காது. எங்க மாவு?
கார்ன்ஃப்ளவர் மாவா?
ம், கொஞ்சம் போடு.
ஸோ இப்போ நம்ம சட்டி சூடானோன்னே கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம்.
ஒரு ஷெஃப் சீக்கிரமாக ஊற்ற மாட்டீங்களா?
ஸ்டாப் பண்ணிட்டு ஸ்டாப்.
ஓகே.
இப்போ இந்த முட்டையில் நம்ம கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். லைட்டாக உப்பு போட்டுட்டு இதை வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். Okay, stop.
இது மைதா மாவு, இது கார்ன்ஃப்ளவரே போட்டு.
ஓகே. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட முட்டை வந்து நல்லா பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ இதை தனியாக எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம்.
65 வந்து பொரிச்சிட்டு இருக்காங்க நம்ம பிஜு.
நான் ஒரு குட்டி ஷெஃப்.
ஆமாம் ஆமாம்,
என்னென்னமோ பண்ணுறாங்க.
பொரிச்சிட்டு நம்ம வந்து பிச்சு போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து ரைஸ் வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கே வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம சாஸும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சில்லி சாஸ், சோயா சாஸ், அப்புறம் டொமேட்டோ சாஸ். ஓகே, ஆல்ரெடி சாதம் வடித்து வச்சுருக்கோம். நம்ம வீட் ரைஸ் தான், டெய்லி யூஸ் பண்ணுற வீட் ரைஸ் தான். அதை வந்து நம்ம வந்து இதில் கொட்டிட்டு ஃபஸ்ட்டு உதுத்து விட்டுக்கலாம். ஸ்டாப் பண்ணி இப்போ வந்து நம்ம வந்து ரைஸ் ரெடி பண்ணியாச்சு. இது ஆக்சுவலாக வந்து பாஸ்மதி ரைஸில் தான் பண்ணணும். பட் நம்ம வீட்டிலேயே ரொம்ப அஃபோர்டபுளாக பண்ணுறதுனால பாஸ்மதி ரைஸ் வந்து வீட்டில் எல்லார்ட்டையும் டக்குன்னு இருக்காது.
இவ்வளோதான் இருக்கு அரிசி.
ஸோ எப்போவுமே வடிக்கிற அரிசி தான் இருக்கும். ஸோ அதனால நம்ம வந்து இதிலே பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சிருக்க சிக்கனை பிச்சு போட்டுக்கலாம். சிக்கன் பொரிச்ச எண்ணெயும் இதில் சேர்த்துக்கலாம்.
பண்ணிக்க.
பண்ணிப்பேன். ஓகே,
ஓகே,
எண்ணெய் சேர்த்துட்டு
தெரிக்காத மேலையெல்லாம் ஒன்றும்
அம்மா
இது பண்ண.
பண்ற
ஸோ இப்போ நம்ம சட்டி சூடானோன்னா எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து இதில் வெங்காயத்தை சாப் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வதங்கினோன்னா இதில் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் இது வந்து கொஞ்சம் வதங்கினா போதும். இப்போ நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்க காய்கறி இதில் சேர்த்துடலாம். ஸ்டாப் பண்ணி சேர்த்து லைட்டாக நம்ம இந்த காய்கறியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
கை மூஞ்சிக்கிட்டே வருது.
இப்போ நம்ம இந்த காயை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். லைட்டாக இந்த காய்க்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து கடைசியாக பார்த்துட்டு பத்தலைன்னா போட்டுக்கலாம், முன்னாடி நிறைய போடலாம். காய்கறி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து கொஞ்சம் வந்து கடுக்கு முடுக்குன்னு இருந்தால் நல்லா இருக்கும். ஸோ அதனால ரொம்ப போட்டு வதக்கு வதக்குன்னு வதக்காம நல்லா நான் கடிப்படுற மாதிரி இருந்ததுன்னா சூப்பராக இருக்கும். சரி, இது ரைஸ் வந்து நம்ம நார்மலாக வீட்டில் வடிக்கிற அரிசி தான். நீங்கள் பாஸ்மதி இருந்ததுன்னா பெட்டர், இன்னும் அதை யூஸ் பண்ணலாம். இதை இப்போ இதில் கொட்டிடலாம். கொட்டு.
கரண்டி கொடு.
தூக்கி தான் பிடிக்க நல்லா. ஸோ இப்போ நம்ம ரைஸ் போட்டுட்டு நல்லா வந்து காய்கறியோட ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் சாஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். அடுத்தது சோயா சாஸ். அடுத்து பார்த்தீங்கன்னா டொமேட்டோ கெச்சப். இதெல்லாம் சேர்த்துட்டு நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஏதாச்சும் பத்தலை அப்படின்னா நம்ம வந்து மறுபடியும் இதை வந்து இதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். இப்போ நம்ம இதில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், கொஞ்சமாக சிக்கன் மசாலா, கொஞ்சமாக பெப்பர் பவுடர், கொஞ்சமாக கரம் மசாலா, இன்னும் கொஞ்சம் சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். ஏன்னா சோயா சாஸ் சேர்த்தா தான் நமக்கு வந்து கலர் வரும். ஸோ இப்போ இதெல்லாத்தையும் நம்ம ஒரு பரட்டு பரட்டிக்கலாம். நல்லா கிளறு, அடியில் விட்டு கிளறிட்டு இப்போ நம்ம ஃபைனலாக வந்து சிக்கனும் முட்டையும் போட்டுக்கலாம். இந்தா கிளறுங்க நல்லா எல்லாத்தையும்.
என்ன தெரியும்?
ஓகே, டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா இப்போ எப்படி இருக்குன்னு?
எடுத்துங்க வைங்க.
வாயில வச்சு பாரு,
அதான் ஆடியன்ஸ் தான் பார்ப்பாங்க.
நான் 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 நான்
டேஸ்ட் பண்ணுங்க.
சாப்பிட்டு பாரு எப்படி இருக்கு. கடையில செய்யற ஃப்ரைட் ரைஸ் மாதிரி இருக்கா?
சூப்பரா இருக்கு.
பொய் சொல்லக்கூடாது வீடியோக்காக.
நான் போய் சொல்ல மாட்டேன்.
ஓகே,
கட்டி எடுத்துட்டு சாப்பிட்டு எடுத்துருவா.
our fried rice is ready.
என்ன எடுத்துறாத.
அப்படி சொல்லாத, உனக்கு பிடிச்ச ட்ரெஸ் உள்ளதான் இருக்கும். தேடி பாரு, நல்ல ரோஸ் கலர்ல பாரு, உனக்கு சூப்பரா இருக்கும். எப்பா எனக்கு எதுவுமே பிடிக்கலப்பா.
இந்த சூப்பரான சிக்கன் ரைஸோட நம்ம சண்டேவும் ரொம்பவே சூப்பராக போச்சு. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் ஸ்டே டியூன். டாடா, பாய்.